Jaya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். guruve saranam நிகழ்ச்சியிலே தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் அப்பண்ணா புரந்தரதாசருடைய சீடர். purandharadhasar கோபத்தில் வெந்நீரை தூக்கி சீடன் மேலே கொட்டிட்டார், அப்பண்ணா மேலே கொட்டிட்டார். நான் வரவே இல்லையேன்னு அப்பண்ணா சொல்கிறார். என்னடா அதுன்னு குழப்பத்தோட கோவிலுக்கு தரிசனம் பண்ண வர்றார். கோவிலில் எல்லாம் குழப்பமாக ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, போகிறாங்க. கருவறையை நோக்கி போகிறார். கருவறை கிட்ட போன உடனே அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் முகமும் கவலையோடு இருக்கு. கடவுளை பார்த்தா ஒரு ஆனந்தம் வரணும், பரவசம் வரணும், நெகிழ்ச்சி வரணும், சந்தோஷம் வரணும். இறைவனுடைய திருமுகத்தை பார்த்தோன்னு நம்ம முகம் கவலையாச்சுன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் கவலையானா பரவாயில்ல, எல்லாருடைய முகம் கவலை, எல்லாருடைய முகமும் கவலை. purandharadhasar குழப்பத்தோடு அப்பதான் vittalan ஐ பார்க்கிறார். vittalan உடைய முகம் முழுக்க கொப்புளங்கள். ஒரு கொதிக்கிற தண்ணீரை ஒருத்தரோட முகத்துல தூக்கி வீசி எரிஞ்சா எந்த அளவுக்கு அவருடைய முகம் பாதிக்கப்படுமோ அதே போல vittalan உடைய முகம் காணப்பட்டது. எப்படி இருக்கும்? ஒரு கடவுளுக்கு இது போன்ற ஒரு துயரம் வரலாமா? கடவுளை இது போன்ற ஒரு நிலையில தரிசனம் பண்றதுக்கு யாருக்கான மனசு வருமா? என்னடா, நம்மளோட கவலைகளை அயற் அகற்றக்கூடியவர் தான் கடவுள். இந்த கடவுளுக்கே இப்படி ஒரு சோகமா? அவருடைய முகத்துல ஏதோ வெந்நீரை ஊத்துனது போல இருக்க, முகம் முழுக்க கொப்பளங்கள்னு அத்தனை பக்தர்களும் அதை பற்றித்தான் அந்த ஆலயத்திலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டகவை பார்த்தோன்னதான் புரந்தரதாசருக்கு தெரிகிறது. அதிர்ச்சி ஆகிறார். வெந்நீரை கொட்டினது போல இருக்குன்னு இங்க இருக்கிற எல்லாருமே பேசுறாங்க. இந்த வெந்நீரை நேற்று ராத்திரி நான் கொட்டினது அப்பண்ணாவோட முகத்துல. ஆனா அப்பண்ணா சொல்றான், நான் வரவே இல்லை, நான் தூங்கிட்டேன், நானும் அசதியா இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்பண்ணா வரல, இந்த vittalan முகத்துல கொப்பளம் அப்படின்னா அப்பண்ணாவாக நேற்று நள்ளிரவு வெந்நீரை கொண்டு வந்து நமக்கு ஒத்தடம் கொடுப்பதற்காக வந்தது சாட்சாத் இந்த vittalan அப்படின்னு அப்பத்தான் புரியறது புரந்தரதாசருக்கு. என்ன ஒரு காட்சி பாருங்க. அப்பண்ணா கூப்பிட்டு அப்பண்ணா வரலேங்கிறதுனால, குருநாதருக்கு தனது பக்தனுக்கு பணிவிட செய்யணுங்கிறதுனால இந்த விட்டலனே அப்பண்ணாவாக வெந்நீர் எடுத்துன்னு வந்திருக்கார். ஆனா தாமதத்தை மனசுல நினைச்சுண்டு அந்த வெந்நீரை தூக்கி அப்பண்ணா முகத்தில் கொட்டுவது போல நினைச்சு vittalan முகத்துல கொட்டிருக்கார்.
துடிச்சு போறார் purandharadhasar. எந்த ஒரு காலத்திலும் கடவுளை நாம் வழிபடுகிறோமோ இல்லையோ, கடவுளை நிந்தனை செய்யக்கூடாது, கடவுளை திட்டக்கூடாது. உனக்கு பிடிக்கலையே நீ போயிட்டே இரு, நீ கும்பிட வேண்டாம். எதுக்கு அவர் மேலே வெந்நீர் ஊத்துற, எதுக்கு அவர் மேலே இப்படி திட்டு திட்டுற இல்லையா? அப்படிதான் துடிச்சு போறார். ஆகா, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம். அந்த கோபம்ங்கிற ஒரு குணத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காக பல காலம் நாமே போராடி கொண்டிருக்கிறோம். இந்த கோபத்தை போக்க வைக்கணுங்கிறதுக்காக விட்டலா நீ நிகழ்த்திய நாடகமா இது, அப்பண்ணாவாக வந்தது நீயா அப்படின்னு கேட்டு கதறுகிறார். அப்பத்தான் அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் விவரம் புரிகிறது. ஓ, இவர் ஏதோ நிகழ்த்தின ஒரு சம்பவத்தின் மூலமாகத்தான் இந்த விட்டலனுடைய முகம் இப்படி காணப்படுகிறது அப்படின்னு புரியறது. அடுத்த கணம் மனமுருகி கேட்கிறார் vittalan கிட்ட, ஏ கிருஷ்ணா, ஏ கண்ணா, உன்னுடைய முகம் எப்பேற்பட்ட அழகு முகம். அந்த அழகு முகத்துல இப்படி ஒரு கோரத்தை எங்களால் பார்க்க சகிக்கவில்லை. உன் முகத்துல இப்படிப்பட்ட கொப்பளங்களை பார்க்க பிடிக்கல. தப்பு பண்ணினது நான் தான், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன்னுடைய பழைய முகம், உன்னுடைய அழகு சொரூபம் இங்க இருக்கிற அத்தனை பேரும் தரிசனம் பண்ணணும். அந்த அழகு முகத்தை பார்ப்பதற்காகத்தான் எத்தனையோ தொலைவிலிருந்து பல பக்தர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த க்ஷணமே உனது முகத்தை நீ மாற்றிக்கொள், உனது அழகு முகமானது எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார் purandharadhasar. அடுத்த கணம் பக்தர்களுக்கு இறங்கி வரங்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா பக்தர்களின் மனதை எந்த ஒரு காலத்திலும் நோகடிக்க கூடாதுன்னு நினைக்கிற அந்த கண்ண பரமாத்மா தனது முகத்தை மாற்றிக்கொள்கிறான். அதன் பிறகு அவனது திருச்சன்னதியிலேயே அந்த கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி keerthanaiகள் பாடுகிறார் purandharadhasar. மனுஷனுக்கு கோபம் வரவே கூடாது, அதுவும் இந்த புரந்தரதாசருக்கு இருக்கக்கூடிய கோபத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காக அவரது சீடன் அப்பண்ணா மூலமாக இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார் vittalan. இனிமே உங்களுக்கு கோபம் வருமா? கோபம் வரவே கூடாது. அந்த நல்ல குணத்தை vittalan அனைவருக்கும் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேர் திருவாலிய அமுதனார் அப்படின்னு பேரு. இவர் தொடர்பு சீர்காழிக்கு பக்கத்துல. நாளைய நிகழ்வில் திருவாலிய அமுதனாரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.